அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எப்போதும் வழக்கமா இருக்கிற இங்கிலீஷ் சப்ஜெக்ட் இல்லாம ஒரு புது அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அது எதை பத்தினது அப்படின்னா, தற்போதைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்னும் மத யானை அப்படிங்கிற அந்த புத்தகத்தை ஏன் படிக்க வேண்டும், எதற்காக படிக்க வேண்டும் அப்படிங்கிற சில காரணங்களை மட்டும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். முதல்ல நானும் உங்களை போன்று முதல்ல இந்த வீடியோவோ அல்லது நானோ ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தோ அல்லது கழகத்தை சார்ந்தோ வெளியிடல. ஆசிரியர் சமுதாயம், நான் ஒரு ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற அந்த ஆசிரியர் சமுதாயத்தின் பார்வையிலிருந்து இந்த புத்தகத்தை நான் எப்படி பார்த்திருக்கிறேன் என்பதை மட்டுமே நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். முதல்ல நீங்க நினைக்கிற மாதிரி, அதாவது அனைவரும் நினைக்கிற மாதிரி, இது ஒரு ஆஹ் இந்தி எதிர்ப்பு அல்லது ஆஹ் கட்சி ரீதியான ஒரு எதிர்ப்பாகத்தான் நானும் முதல்ல நினைச்சேன். அமௌண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, மத்திய அரசுல இருந்து ஒன்றிய அரசுல இருந்து அமௌண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, நம்ம மாநில அரசுல இருந்து அதற்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாங்க, கேட்டிருக்காங்க, இதுல சைன் பண்ணா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கும்போதுதான் இந்த புத்தகம் ஆஹ் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிடுறாங்க. அப்போ எனக்கு ஆஹ் ஒரு நண்பர் மூலியமா இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அழைப்புதல் கிடைச்சது. நானும் அந்த இதுக்கு போயிருந்தேன். சரி, அப்படி என்னதான் அங்க நடக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, அதற்கு சிறப்பு விருந்தினர்கள் யார் யாரு வந்திருந்தாங்க அப்படின்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா வந்திருந்தாங்க, அது உதய் உதயநிதி ஸ்டாலின் முதல துணை முதல்வர் அவர்கள் வந்திருந்தாங்க. அதற்கு பிறகு நம்மளுடைய கல்வி அமைச்சர் ஆஹ் மகேஷ் பொய்யாமொழி ஐயா வந்திருந்தாங்க. சரி, அப்போ நான் பார்க்கும்போது இது ஒரு மற்ற நிறைய அமைச்சர் பெருமக்கள் வந்திருந்தாங்க. அப்போ இது பார்க்கும்போது ஒரு ஒரு கட்சி சார்ந்த, ஏன்னா ஒரு அமைச்சர் புத்தகம் எழுதுறாரு அப்படின்னாக்க, ஒரு கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர் புத்தகம் எழுதுறாரு அப்படின்னாக்க அந்த அதை வந்து ப்ரொமோட் செய்ய வேண்டியது அல்லது அந்த ஆஹ் அதை வந்து ஒரு பெரிய விழாவாக எடுக்க வேண்டியது, அனைத்து அமைச்சர்களும் வருவாங்க, இந்த கட்சி சார்ந்த நண்பர்கள் வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு எல்லாருக்குமே அறிஞ்ச விஷயம் தான். அப்படிதான் நினைச்சு நானும் போனேன். ஆனா அங்க வந்து அதை விட இந்த புத்தகத்தை வெளியிட்டு அந்த சிறப்புரையாற்றுனது யார் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, மா மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திக் விஜய் சிங் அவர்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம். சரி, ஒரு அப்போ இன்னொரு சிஎம் வந்து இன்னொரு ஸ்டேட்டோட சிஎம் கூப்பிட்டாங்க அப்படின்னாக்க வருவாங்க. ஸோ அந்த நட்பின் அடிப்படையில வருவாங்க. Okay, right. அடுத்ததா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், Gowda sir, justice Gowda sir அவர்கள்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நடுநிலைமையா இருக்க வேண்டியவங்க. ஒரு நீதிமன்றத்துல ஜஸ்டிஸா இருக்காங்கன்னாக்கா அவர்கள் வந்து நீதியின் பக்கம் தான் நிக்கணும். அப்போ ரெண்டாவதா ஒரு டவுட் வந்துச்சு, இவங்க ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு. மூன்றாவதா வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக மாணவர்கள், அதாவது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தமிழ் வழியில் பயின்ற தமிழக மாணவர்கள் விண்ணை தொட வேண்டும் என்கின்ற அளவிற்கு உள்ளளவிலே மனதார நினைத்து மாணவர்கள் முன்னேற வேண்டும், மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட முன்னாள் இஸ்ரோவின் தலைவர் திரு அண் அண்ணாதுரை, மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வந்திருந்தாங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும் இந்த தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அந்த டிராஃப்ட் இருக்கு இல்லையா, அந்த டிராஃப்டை ஃப்ரேம் பண்ண திரு கஸ்தூரி ரங்கன் அவர்களும் முன்னாள் இஸ்ரோவினுடைய தலைவர், இவரும் முன்னாள் இஸ்ரோவுடைய தலைவர், ஒன்றாக பணியாற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், நண்பர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த புத்தகத்தை எதிர்த்து, சாரி அந்த டிராஃப்டை எதிர்த்து எழுதக்கூடிய இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு இவர்கள் ஏன் வந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. பிறகு அந்த விழா முடிஞ்சது. அதுல ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னாங்க, இது வந்து ஏற்புடையது அல்ல இந்த டிராஃப்ட், அதாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையும் இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம இதுல ரொம்ப ட்ரிக்கா ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னா, தமிழ் வெர்ஷன்ல ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸும் இங்கிலீஷ் வெர்ஷன்ல ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட்டும். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா, இங்கிலீஷ்ல ஒரு பக்கம் இருக்கும், தமிழ்ல ஒரு பக்கம் இருக்கும். அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சில மாறுதல்கள் வரும். ஆனா இங்கிலீஷ்ல உள்ளதுதான் ஃபைனல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தமிழ்ல இருக்கிற டிராஃப்ட்டுக்கும் இங்கிலீஷ்ல இருக்கிற டிராஃப்ட்டுக்கும் அந்த வித்தியாசம் இருக்குது, வார்த்தைகள் மாறி இங்க வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம பின்னாடி நிச்சயமாக இது வந்து தமிழக மாணவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த இதை சொன்னாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு புத்தகங்கள் கொடுத்தாங்க. நம்ம வாங்கி அதை படிக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. ஒரு ஒரு தேட்டருக்கு போனாங்க, ஒரு படம் பார்த்தோம்னா அந்த படத்தின்படி நடக்கணும் அப்படின்னு நமக்கு அந்த ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த ஆசை இருக்கும் இல்லையா, நான் வழக்கமா கிளாஸ்ல சொல்றது அது மாதிரி எனக்கு வந்து அந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. ஆனா வேலை இருக்கிறதுனால அதனால சில பல வேலைகள்னால அதை படிக்கிறதுக்கான நேரம் ஒதுக்க முடியல, படிக்கவும் இல்லை. நான் டோட்டலா அதை வந்து மறந்துட்டேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து நான் டிராப் அவுட் பண்ணிட்டேன். இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு போயிடுச்சு. பிறகு இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி எங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவன் அவன் வந்து என்கிட்ட கேட்கிறான், சார் மத யானைக்கு என்ன சார் இங்கிலீஷ்ல அப்படின்னு கேட்டான். மத யானைக்கு என்ன இங்கிலீஷ்ல? எனக்கு நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர் தான், பட் ஆனா அந்த இடத்துல அந்த நேரத்துல எனக்கு அதுக்கான சரியான ரீசன் தெரியல. எலிஃபண்ட்னா யானை ஓகே, மத யானை அப்படின்னா என்னடான்னு எனக்கு உண்மையிலே தெரியல. தெரியலடா, நான் வேணா கூகுள்ல சர்ச் பண்ணி சொல்றேன் அப்படின்னு அவன், நான் சார் நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், மத யானை அப்படின்னு தமிழ்ல போட்டு அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா ரிலீஜியஸ் எலிஃபண்ட் அப்படின்னு வருது. அப்போ இந்துக்கு மட்டுமா சார் இந்த திட்டம்னு என்ன கேட்டான். உண்மையிலேயே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு பையன், ஒன்பதாவது படிக்கிற பையன், இதுக்குள்ள இப்படி ஒரு அர்த்தம் இருக்குங்கிறது எனக்கு புரியல. ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன் இதுக்கான விளக்கத்தை இப்படி கேட்கிறானேங்கும் போது, நீ ஒரு டீச்சரா இருந்துகிட்டு எதுக்கு இன்னும் அந்த புத்தகத்தை படிக்காம இருக்க அப்படின்னு எனக்கு தோன்றுச்சு. உடனே அந்த ஒரு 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 ஃபோர் டேஸ்ல வந்து ஒரு சின்ன புத்தகம் தான், நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு பக்கம் தான் இருக்குது அந்த புத்தகம். அதுல அந்த படங்கள் எல்லாம் ஒதுக்குன்னா ஒரு நூத்தி முப்பது பக்கம் தான் இருக்கும். ஸோ அதை வந்து படிக்கும்போது தான் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து அங்க ஸ்ட்ரைக் அவுட் ஆக ஆரம்பிச்சது. ஆஹ் ஏன்னா பொதுவாக ஒரு அமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் வந்து ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே அவங்க சொல்ற திட்டங்களை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க, கையெழுத்து போடுவாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஏன் இவர் புத்தகம் எழுத வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் அந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது நிச்சயமாக தமிழக மாணவர்கள், அதாவது அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நிச்சயமாக தமிழக மாணவர்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படக்கூடாது என்பதில் எவ்வளவு ஆணித்தனமாக இருக்கிறாருங்கிறத அந்த புத்தகத்தை படிக்கும் போது நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னு சொல்லிட்டேன் அப்படின்னாக்க நீங்க வந்து அந்த புத்தகத்தை படிக்க மாட்டீங்க. அதனாலதான் ஏன் படிக்கணும்னு சொல்றேன். அப்ப அந்த புத்தகத்தை எழுதும் போது அதுல தனித்தனியா கொடுத்திருக்காங்க. ஒரு பன்னெண்டு சாப்டர் இருக்குது அதுல. அதுல பள்ளி மாணவர்கள் இது எப்படி பாதிக்கப்பட போறாங்க, இந்த திட்டம் வந்து வந்துச்சு அப்படின்னாக்க பள்ளி மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, ஆசிரியர் பெருமக்கள் குறிப்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் போன்ற ஆசிரியர் பெருமக்கள் ஆஹ் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நேரடி நியமனம் நியமனம் கூட இருக்காது. இந்த ஸ்கீம் வந்து நம்ம இம்ப்ளி ஆடு ஆணுச்சு அப்படின்னா ஒரு நேரடி நியமனம் கூட இருக்காது. அப்படியாப்பட்ட ஒரு கருத்துருவை தான் இந்த திட்டத்தில் அடக்கியிருக்கு அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு, மாணவர்கள் எப்படியெல்லாம் அதுல பாதிக்கப்பட போறாங்க, பிற்காலத்தில் மாணவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பிற்காலத்தில் மாணவர்கள் அறிவற்ற மாணவர்களாக ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யக்கூடிய அல்லது ஆஹ் தன்னுடைய விரிந்த அறிவாற்றலை மறந்துவிட்டு ஒரு குறுகிய அறிவாற்றலுக்குள் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் சுருக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி சுருக்கப்படுவாங்கிறத வந்து இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அடுத்தது வந்து பெற்றோர்களுக்கு ஒரு படி மேல, அதாவது மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இல்லாம பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை வளர்த்து தன் பிள்ளைகள் பெரிய ஆளாக வேண்டும் என்கின்ற ஆசையோடு அவங்க படிக்க வைக்கிற அந்த பெற்றோர்களுக்கு இந்த திட்டத்தால் என்ன பாதிப்பு வரும், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி மாறி போகும், உங்களுடைய கனவு எப்படி சிதைந்து போகும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு மாணவர்களும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய, அதாவது எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முழு டிராப்டையும் சுருக்கி இது இதுல இருக்கக்கூடிய தமிழக மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் ஒன்றாக கட்டமைத்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. இதுல மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, ஆசிரியர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, பேரண்ட்ஸ் எப்படி இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் சொல்லியிருந்தாலும், இந்த டிராஃப்ட் வடிவமைத்தவர்கள், அதாவது திரு கஸ்தூரி ரங்கன் முன்னாள் இஸ்ரோவினுடைய தலைவர் அவர்கள், அவர்கள் தான் அவர்கள் தலைமையில் இந்த இந்த டிராஃப்ட், அதாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது வந்து ரெடி பண்ணப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்போ அது கமிட்டி மெம்பர்ஸ் யார் யாரு அப்படின்னு அந்த டீட்டெயில் அதுல கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் நான் ஒரு பள்ளியினுடைய ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய சித்தாந்தம் எப்படி இருக்கும்? அப்ப என்னை ஒரு வேலைக்கு அசைன் பண்றாங்க அப்படின்னாக்கா நான் என்னுடைய சித்தாந்தத்தை நிச்சயமாக அதுக்குள்ள புகுத்த ட்ரை பண்ணுவேன் மாணவர்களுக்கு. இல்ல நான் ஒரு ஒரு வே வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா என்னைய ஒரு வேலைக்கு அசைன் பண்றாங்கன்னா நிச்சயமாக என்னுடைய கருத்தியல் ரீதியான சித்தாந்தமும் அதுக்குள்ள வந்து அடங்கியிருக்கும். அப்படித்தான் இந்த அதுல இருக்கக்கூடிய பேரை நான் வந்து யாருடைய பேரையும் மென்ஷன் பண்ண விரும்பல. நீங்க புத்தகத்தை வாங்கி பாருங்க, யார் யார் அந்த அதாவது அந்த டிராஃப்ட் கமிட்டியில இருக்கக்கூடியவங்க யார் யாரு, அவர்களுடைய பின்புலம் என்ன. சரி, ஒருவேளை இவர் சொல்றது உண்மைதானா அப்படிங்கிறதுக்காக நான் கூகுள்லையும் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். அவர் சொல்லியிருக்கிறது அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போ அவர்களுடைய கருத்தியல், அவர்களுடைய சித்தாந்தம் அப்படியாக ஒரு ஆர் எஸ் எஸ் போன்ற அந்த பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள் என்றால் அவர்களுடைய கருத்தியல் நிச்சயமாக திணிக்கப்பட்டிருக்கும் இதுல அப்படிங்கிறத தெளிவா எடுத்து வச்சிருக்காங்க. நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு அந்த நேம் எல்லாம், அதுல இருக்கிற நேம், இது மொத்தம் இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர் அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு, அவங்க என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம அதனுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது உண்மையிலேயே வெரி ஷாக்கிங் நியூஸ் எனக்கு அது. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சரி, இது வந்து ஒரு கட்சி புத்தகம் அல்ல, ஒரு கழகத்தின் புத்தகம் அல்ல, ஒரு ஒரு சமூக அமைப்பு சார்ந்த புத்தகம் அல்ல. இது ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு பெற்றோரும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு எனக்கு தோன்றுனுச்சு. அதனால இதை இந்த வீடியோ வழியா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அது ஆன்லைன்ல அவைலபிளா இருக்குது. இது it's not promoting book. அந்த புக்கை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த வீடியோ இல்லை. அப்படி அந்த புக்கை நான் ப்ரொமோட் பண்ணி தான் அந்த புக்கை விற்க வேண்டிய என்ற அவசியமும் அங்க இல்லை. இன்னொன்னு என்னன்னா, இந்த புத்தகத்தை நீங்க வாங்கும் பொழுது அது மேடையிலே அறிவி அறிவிச்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியான தருணம். இந்த புத்தகத்தில் இந்த புத்தகம் விற்கக்கூடிய அந்த எவ்வளவுக்கு விற்குதோ அனைத்தும் அந்த அன்பில் அன்பில் அறக்கட்டளை சார்பாக ஏழை குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு அது உதவும் அப்படின்னு மேடையிலே அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து இது ப்ரொமோஷன் அப்படி அதுக்காக இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் ஆசிரியராக இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும், மாணவர்களுடைய நலன் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆசிரியரும் பிற்காலத்தில் நான் பெரிய தலைவராகவோ அல்லது பெரிய விஞ்ஞானியாகவோ பெரிய டாக்டராகவோ என்ன தன்னுடைய கனவு என்னவோ அந்த கனவை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும், தன் பிள்ளைகளுடைய கனவை நினைவாக்க அன்றாடம் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய, படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்னும் மத யானை அப்படிங்கிற இந்த புத்தகம். ஸோ இதை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இதை பார்க்குற அட்லீஸ்ட் ஒரு நூறு பேராவது நீங்க அந்த புத்தகத்துல அப்படி சரி சார் வெற்றி சார் சொன்னா ஒண்ணு கேட்கறதுக்குன்னு ஒரு ஒரு பத்து பேராவது இருப்பாங்க இல்லையா? அந்த ஒரு பத்து பேரோ நூறு பேரோ வந்து இந்த புத்தகத்தை பார்க்கும்போது அல்லது படிக்கும்போது இல்லை அதுல என்னதான் விஷயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முற்படும் போது ஆஹ் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பது போல நிச்சயமாக உங்களுக்கும் அது புரிய வரும். எனவே தமிழகத்தை சார்ந்த அனைத்து மாணவர்களும் அனைத்து பெற்றோர்களும் அனைத்து ஆசிரியர்களும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து எழுதிய நமது தற்போதைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த வீடியோவின் வாயிலாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக தமிழகம், தமிழக மாணவர்கள் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை தமிழக மாணவர்களால் மட்டுமே சாதிப்பார்கள் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.